அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் அறிவோம் என்ற தலைப்பில் நமது தாயகம் வலையொலிக்கு உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் ஆலயம் சிவபுரி பால்வண்ணநாதர் ஆலயமாகும். இத்திருக்கோயில் அமைவிடம் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் ஜெயங்கொண்டப்பட்டினம் செல்லும் வழியில் சிவபுரி என்னும் ஊரில் திருக்கழிப்பாலை திருத்தலம் அமைந்துள்ளது. இது தேவாரம் பாடப்பெற்ற திருத்தலமாகும். காவிரி வடகரை தலங்களில் 4வது தலமாக விளங்குகிறது. இறைவனின் பெயர் பால்வண்ணநாதர் ஆவார். இறைவியின் பெயர் வேதநாயகி. இத்தலத்தில் தலவிருட்சம் வில்வமாகும். தல தீர்த்தம் கொள்ளிட நீராகும். சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயமாகும். பிரம்மனின் வழித்தோன்றலான கபிலமுனியால் இவ்வாலயம் உருவாக்கப்பட்டதாகும். கபிலமுனி ஒவ்வொரு சிவத்தலங்களாக தரிசித்து வரும்பொழுது வில்வவனமாக இருந்த இப்பகுதியில் தங்கி சிவபூஜை செய்த நினைத்தார். இப்பகுதியில் பசுக்கள் தானாக பால் சுரந்து வந்த காரணத்தால் மணல் முழுவதும் வெண்ணிறமாக காட்சியளித்தது. முனிவர் இந்த வெண்ணிற மணலை எடுத்து லிங்கம் அமைத்து வழிபடச் செய்தார். ஒருமுறை அவ்வழியாக வந்த மன்னனது குதிரை கால் குழம்பு மணல் லிங்கத்தின் மீது பட்டு லிங்கம் பிளந்து விடுகின்றது. வருந்திய முனிவர் பிளக்கப்பட்ட லிங்கத்தை எடுத்துவிட்டு வேறு லிங்கத்தை செய்ய நினைத்தார். அப்போது இறைவனும் பார்வதியும் சமேதராக காட்சி தந்து, முனிவரே, பசுவின் பால் கலந்த வெண்ணிற மணலில் செய்த லிங்கத்தை பிளவுபட்டிருந்தாலும் அதை அப்படியே விட்டுவிடுங்கள் என்று கூற, காமதேனுவே பால் சுரந்து லிங்கமானதால் இங்கு வருவோர் அனைவரும் சகல செல்வங்களும் அடைவார் என்று கபிலமுனியிடம் இறைவன் கூற, அன்று முதல் இன்று வரை லிங்கம் வெண்ணிறமாக காட்சி அளிக்கின்றது. பிரகார நுழைவாயிலில் இருபுறமும் அதிகார நந்தியும் அவரது துணைவியாரும் இடம்பெற்றுள்ளனர். பிரகாரத்தின் தென்மேற்கு பகுதியில் மகாவிநாயகர் சன்னதியும் பால கணபதிநாதர் ஆத்மலிங்கம், ஜோதிலிங்கம், கிராதமூர்த்தி, மகாவிஷ்ணு, மெய்ப்பொருள் நாயனார் மற்றும் நால்வர்களும் வீற்றிருக்கின்றனர். இதன் அருகே தனி சன்னதியில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் காட்சி அளிக்கின்றார். குறவர்களில் மூவர்கள் பாடிய தலமாகும். கருவறையில் பால்வண்ணநாதர் காட்சியளித்து அருள்பாலிக்கின்றார்.
5 கிலோமீட்டர் மேலே திருக்கழிப்பாலைன்னு பொங்கி மண்மேடாயிட்டுது. கபிலரிஷியாகப்பட்டவர் காட்டு வழியாக பூந்து வரார். காராபசுகள் பால் சுரிஞ்சி ஏடையாக ஓடி கிடந்தது. அதை திரட்டி வச்சு லிங்கம் வச்சு வழிபடுறார். பட்டத்து ராஜா நல்லா அந்த மந்திரியாக தேர்ந்தெடுக்கணும் குதிரையை விடுறான். அது போகிற வேகத்தில் அடி வச்சு தாண்டி போயிடுது. லிங்கம் பின்னமாக போயிடுது. அதுலேருந்து பால் வழிஞ்சி ஓட ஆரம்பிக்குது. மாடு மேய்க்கும் சிறுவர்கள் அள்ளி சாப்பிட்றாங்க. ஆஹா, தேனாமிர்தம் மாதிரி இருக்குடாங்க. என்னடா கூச்சல் இடமும் என்னடா சத்தம் கேட்குதுன்னு ஒரு கண் வீழ்ச்சி பார்க்குறார்.
இத்தலத்தில் உள்ள காலபைரவர் காசியில் உள்ள காலபைரவரை போலவே நாய் வாகனம் இன்றி காட்சியளிக்கின்றார். 4 அடி உயரம் கொண்ட பைரவர் 27 மண்டை ஓடுகள் மாலையாக அணிந்து சிங்கப்பல்லுடன் வீற்றிருக்கிறார். காசியில் உள்ள காலபைரவரை தரிசித்த பலன் இங்கு கிடைக்கும் என்பது ஐதீகம்.